நெய்வேலியில் தொழிற்சங்க தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் முன்னிட்டு பிரச்சார பொதுக்கூட்ட வட்டம் 25 தொமுச வளாகத்தில் நடைபெற்றது. தொமுச பேரவை பொதுச் செயலாளர் சண்முகம் எம்பி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan, Cuddalore நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத், நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், தொமுச பேரவைத் தலைவர் நடராஜன், மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி பொதுச் செயலாளர் அத்ரிதாஸ், தாவாக வாழ்வுரிமை சங்க செயலாளர் முருகன், மூவேந்தர் முன்னேற்றக் கழக விப்ர நாராயணன், ST நலச்சங்கம் தலைவர் கனகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார். இதில் அமைச்சர் MRK Panneerselvam பேசுகையில், அண்ணா தொழிற்சங்கம் பாஜகவிடம் அடிமையாக இருப்பதால் அவர்களால் தொழிலாளர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. பாட்டாளி தொழிற்சங்கம் NLC நிறுவனத்திற்கு பூட்டு போடுவான் என்று சொன்னவர்கள் தற்போது NLC தொழிலாளர்களிடம் ஏன் வாக்கு கேட்டு வருகின்றனர்? எனவே தொமுச மட்டுமே தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியும். எனவே நாளை மறுநாள் நடைபெறவுள்ள தொழிற்சங்க அங்கீகார ரகசிய வாக்கெடுப்பு தேர்தலில் தொமுச தனிப்பெரும் சங்கமாக வெற்றி பெறுவதற்கு தொழிலாளர்கள் அனைவரும் வரிசை எண் 6இல் வாக்களிக்க வேண்டும் என பேசினார். கூட்டத்தில் NLC தொமுச துணைத் தலைவர், பகுதிச் செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், CBF இயக்குநர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொழிலாளர் விடுதலை முன்னணி, INTUC, மூவேந்தர் முன்னேற்ற சங்கம், மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், தமிழக வாழ்வுரிமை சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.